வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அன்பாக்ஸ் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Sun Direct-ஓடைய புது பாக்ஸ் வந்து வந்திருக்கு நம்மக்கிட்ட. இந்த பாக்ஸை பிரித்து இதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன ஸ்கீமில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் D T H connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேள்வி நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Sun Direct-ல புதுசாக லான்ச் பண்ணியிருக்க பாக்ஸு இந்த பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் தான் கடந்த ஒரு மாதமாக வந்து மார்க்கெட்டில் வந்து புழக்கத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த சைடில் கொடுக்குற பாருங்கள், இந்த பாக்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து இதாக இருக்குது. நீங்கள் புது கனெக்ஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு வந்து முக்கால்வாசி வந்து போட வாய்ப்பு இருக்குது. இந்த பாக்ஸோடைய குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க இந்த காட்டன் பாக்ஸே வந்து சாணி தாள் மாதிரி தான் இருக்குது. நம்ம பொதுவாக ஒரு பாக்ஸ் வாங்கினா அதில் வே மேட் பண்ணி இது வார்னிஷ் கோட்டின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க, எலி எதுவும் கடிக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி எந்த கோட்டிங்கும் இதில் வந்து கொடுக்கல. நார்மலாக காட்டன் பாக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்து பிரிண்ட் மட்டும் பண்ணியிருக்காங்க. கோட்டிங் எதுவும் எதுவும் தரல. இந்த பக்கம் பேரோட விளம்பரம் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் அந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் அதுதான். இந்த பக்கத்தில் பாக்ஸோட நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா அன்லிமிட்டெட் வீடியோ ரெக்கார்டிங் ஃபீச்சர்ஸ் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். பாக்ஸை பிரித்து காட்டுறான்னு பாருங்கள். பாக்ஸு மேலே பாக்ஸில் இது கொடுத்துருக்காங்க, எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆம்ஸ் அடாப்டரு, ரிமோட்டு. ரிமோட் எல்லாமே Sun Direct-க்கு யூனிவர்சல் ரிமோட் தான். ரிமோட் எல்லாமே பொது தான். Set top box, H D M I cable, H D M I cable வந்து இந்த முன்னாடி வேறு மாதிரி மாடலில் வந்துட்டு இருந்ததில் இப்போ ஆனால் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. H D M I cable கொஞ்சம் பரவாயில்ல, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ரிமோட் வந்து எப்பயுமே பயன்படுத்துகிற யூனிவர்சல் ரிமோட் தான்.
பவர் அடாப்டர். கடைசியாக நம்ம பாக்ஸை வந்து பார்க்கலாம் வாங்க. இதுதான் பாக்ஸு. பாக்ஸோடைய மேல் பக்கத்தில் Sun Direct ஹெச்டி அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சிங் மிஷினில் பஞ்ச் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது மேலேயே வரல, ஃபுல்லாக பள்ளமாக வருது. நீங்கள் கை வச்சு பார்த்தா உங்களால் உணர முடியும். அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் காற்று போடுற இது வெளிப்பக்கம், இந்த பக்கம் பாக்ஸ் மேலே வந்து கண்ணாடி மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இது பென்ட்ரைவ் போட்டு பார்க்குற இது. இது நீங்கள் சார்ஜு கூட யூஸ் படுத்திக்கலாம். இதில் அந்த விளம்பர பேர் போட்டிருக்காங்க, high definition digital satellite ரிசீவர்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸோடைய மாடல் பேர் வந்து போட்டிருக்காங்க, மினி ட்ரிபிள் டூன்னு சொல்லிட்டு. Sun Directோடைய பேர், கஸ்டமர் கேர் நம்பரு. இந்த பக்கம் அந்த ஒரு தான் காற்று போடுறது. இந்த பக்கம் திருப்பி பார்த்தோம்னா சேட்டலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஆண்டனாலேருந்து வர ரிசீவர் வந்து இதில் தான் போடுற மாதிரி இருக்கும் அந்த பின்னை வந்து. இது ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பாக்ஸ் எல்லாம் மூணு பின் கேபிள் போகிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஒரே பின்னாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. டிடிஹெச் டிஷ் டிவி இதுலேயும் எந்த மாதிரி தான் இருக்கும், ஒரே பின் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹெச்டி பிளான் போட்டு பார்க்குறீங்கன்னா நீங்கள் இதுதான் போட்டு பார்க்கணும். இதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து குறையும். அதாவது மூணு பின் போடுற கேபிள் கேபிள் போடுற போர்ட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் அதிகமாக இதே பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு படம் கொஞ்சம் தெளிவாக தெரியும். அப்புறம் பவர் அடாப்டருக்கான போர்ட்டு இதுதான் அந்த பாக்ஸில் இருக்கிறது. முன்ன இருந்த பாக்ஸுக்கும் இதையும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா முன்னாடி இருந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு தெரிஞ்சது அந்த மாதிரி. ஆனால் இப்போ அது வந்து அந்தளவு இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதே மாதிரி தான் பழைய மெத்தடில் எப்படி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டம் போட்டு கூட கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இதுதான் இப்போது மார்க்கெட்டில் புழக்கத்தில் இருக்க புது பாக்ஸு. இதில் நம்ம வந்து ஒரு பிளான் வந்து போட்டு கொடுப்போம். அதாவது அந்த நியூ பிரைம் ஹெச்டின்னு சொல்லிட்டு ஒரு பேக் இருக்குது, அதில் தான் போட்டு கொடுப்போம். வெளியூரில் புக் பண்ண முடியாது, கொரியர் மட்டும் தான் வசதி இருக்குது. வெறும் பாக்ஸ் மட்டும் தான் அனுப்புவோம். இது உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா வந்து வாங்கிக்கிங்க. இது வந்து Sun Directல என்ன ஒரு சிறப்பு அம்சம் இருக்குன்னா, இந்த நார்மல் குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். வயசானவங்க பார்க்குறது இந்த சேனல் நம்பர் வந்து கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலான பேர் வந்து Sun Direct பயன்படுத்துறதுக்கான முக்கியமான காரணம் அதுதான். இந்த பாக்ஸோடைய அன்பாக்சிங் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் முன்னாடியே வச்சு பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னா கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள், அந்த பாக்ஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. இதை பார்த்து வாங்குறவங்களுக்கு அது கொஞ்சம் வழியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.